ஸ்ரீமதே வகுளபூஷண மகாகுரவே நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ வேதாந்த தேசிகேதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீ லக்ஷ்மீ நரசிம்ம திவ்ய பாதுகா சேவக ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ நாராயண யதீந்திர மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ஸ்ரீவன் ஷடகோப ஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நம. நீளாதுங்கஸ்தனகிரிதடீ சுத்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருள வல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. இப்போ திருப்பாவை ஆறாம் பாசுரம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சு வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிந்தேலோர் எம்பாவாய். இந்த ப ஆண்டாள் அஞ்சு பாசுரம் வரைக்கும் எம்பெருமானோட ஐந்து நிலைகளையும் சொன்னா பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை அப்படின்னு அஞ்சு நிலைகளையும் சொல்லி அஞ்சாவது பாசுரத்துல ஐந்தையும் மொத்தமா ஒரே பாசுரத்திலையும் சொல்லி நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்கா. இப்ப இந்த ஆறாவது பாசுரத்துல ஆறாம் பாசுரத்துல இருந்து பதினஞ்சாம் பாசுரம் வரைக்கும் திருப்பள்ளி எழுச்சி. யாருக்கு திருப்பள்ளி எழுச்சி? எம்பெருமான் கண்ணன் கிட்ட ஈடுபட்டவர்களுக்கான திருப்பள்ளி எழுச்சி பாட்டு இது. சரி, திருப்பள்ளி எழுச்சி இப்ப பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னா தான் மட்டும் போய் சேவிக்கலாமோ இல்லையோ? எதுக்கு எல்லாரையும் எழுப்பின்னு இருக்கா அப்படின்னா, ஒரு பெரிய காத்து வந்தது அப்படின்னா ஒருத்தருடைய உதவி இருந்தாதான் நம்ம அதுலேருந்து மீண்டு வர முடியும். ஒரு ஆ ஆத்துல தண்ணி வெள்ளம் பிரவாகமா போயின்னு இருக்கு அப்படின்னா நம்மளே கரையேறிட முடியுமா? முடியாது. அதுக்கு ஒருத்தர் வேணும். அந்த மாதிரி எம்பெருமானுடைய சௌந்தர்யம் வெள்ளமிட்டு ஓடின்னு இருக்கு, அதுல மூழ்கின்னு இருக்கிற அந்த கோபஸ்திரீகள் எல்லாம் இவ தன்னுடைய தோழிகள் எல்லாம் எழுப்புறா. அந்த மாதிரி எழுப்புறத நமக்கு நம்ம மட்டுமே போய் எல்லாத்தையும் அனுபவிச்சிடக்கூடாது. நல்ல விஷயம் அப்படின்னா அது நாலு பேரும் பகிர்ந்துண்டு தான் அனுபவிக்கணும். யாம் பெற்ற இன்பம் பெருகையும் வையகம் அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம ஆண்டாள் இந்த பாசுரத்துல நிறைய ஆச்சாரியர்களும் பெரியவாள்லாம் நிறைய இது திருப்பாவைக்கு பா அர்த்தங்கள் நிறைய நமக்கு கொடுத்துருக்கா. அதுல இந்த பாசுரத்துல துயில் எழுப்புற பாசுரம் இது. பத்து பாசுரங்கள் எம்பெருமான் எடுத்த தசாவதாரங்களையும் அன்வயப்படுத்தி பத்து ஆழ்வார்களையும் சொல்லி பத்து இந்திரியங்களை குறிப்பிட்டு குணப்பூர்த்தியுள்ள பாகவதர்களை எழுப்புறதாகவும் நிறைய அன்வயங்கள்லாம் இருக்கு. இப்போ ஆண்டாள் இந்த பாசுரத்துல அஞ்சு லட்சம் கோப ஸ்திரீகளையும் மார்கழி நீராட அழைக்கிறார். அதான் தான் மட்டும் போகாம எல்லாரையும் அழைச்சிண்டு போறதுக்கோசரம் வர அடியார்கள் குழாங்களோட கூடி என்று கொலோ கழிக்கும் நாளே அப்படிங்கிறபடிக்கு எல்லாரோடையும் சேர்ந்து போய் திரு சேர்ந்து பகவத் பகவானை அனுபவிக்கணும் அப்படின்னு இருக்கா. அது எப்படி இருக்குன்னா, பகவானை அனுப அனுபவிக்கிற பொழுது நமக்கு கால் ஆடும், நெஞ்சு அப்படியே உருகும், கண் சுழலும், உடல் எனக்கு உருகுமாலோ அப்படிங்கிற போல இருக்கும் நமக்கு. இந்த பெரு இந்த மாதிரி எம்பெருமானுடைய பெரிய, அதுவும் எம்பெருமானுடைய கருணைங்கிற இந்த வெள்ளத்துல மூழ்கி இருக்கிறவாளெல்லாம் அவ இப்போ திருப்பள்ளி எழுச்சி பண்ணி கூப்பிடுறா. இதுல முதல் பெண்ணை எழுப்புறா. எழுப்புறது என்பது உறக்கத்துல இருக்கிறவாளை எழுப்புறது இல்லை, எல்லாரையும் பகவத் பக்தி உள்ளவர்கள், உறக்கத்துல எம்பெருமான அனுபவிச்சுண்டு இருக்கிறவா, அவளுடைய நிலை அவளுடைய நிலையை இந்த இடத்துல சொல்றா. அந்த எழுப்பினா கூட அவளுக்கு அதுல இருந்து எழுந்து வர முடியலையா, அந்த அனுபவம் அப்படி ஆழ்ந்த அனுபவமா இருக்கான். பொழுது விடிஞ்செடுத்து அப்படிங்கிறது கூட தெரியாம நீங்கள்லாம் தூங்கின்னு இருக்கேளா, இப்படி எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறா. விடிஞ்சதற்கு அடையாளமா பறவையெல்லாம் சப்தம் பண்ணின்னு இருக்கு. கோவில் பெருமாள் கோவில்ல கருடனை வாகன வாகனமா கொண்ட எம்பெருமான் திருக்கோயில்ல சங்கநாதம் முழங்கின்னு இருக்கு. அதான் இந்த சங்குக்கு வந்து ஒரு இது சக்கரம் அப்படின்னா அது அப்பப்போ பக்தர்களை காக்கிறதுக்கும் போயிட்டு போயிட்டு எம்பெருமான் கிட்டேருந்து போயிட்டு போயிட்டு கூட வருமா. ஆனா இந்த சங்கு இருக்கு பாருங்க, எம்பெருமானை விட்ட போ அகலகில்லே நிறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா மாதிரி இது எம்பெருமானை விட்ட இந்த சங்கு போகவே போகாது. எப்பவும் எம்பெருமான் கிட்டேந்து என்னென்ன வார்த்தைகள் வரும் எப்படிங்கிறத கேட்டுண்டே இருக்குமா அந்த சங்கு. சங்கு எம்பெருமானை விட்டு அகலவே அகலாது. அப்படி அந்த சங்கோட நாதம் கேட்கறது, அப் இதெல்லாத்தையும் கேட்டுண்டு இப்படி படுத்துன்னு இருப்பியா நீ, எழுந்துரு அப்படின்னு கிருஷ்ண பக்திய திளைச்சுன்னு இருக்கிற பகவத் அனுபவத்துல இருக்கிற ஒரு புது பொண்ணை எழுப்புறா. அது மட்டும் இல்ல, முனிவர்களும் யோகிகளும் பூதனைய சம்ஹாரம் பண்ணி அசுரனா வந்த அந்த சகடத்தை உதைச்ச எம்பெருமானும் அவன்தான், அதனால நீ எழுந்து வா அப்படிங்கிறா. தான் எழுந்திருப்பதால முனிவர்கள் யோகிகள் அப்படின்னா நம்மளும் எம்ப கா காலங்காத்தால எழுந்திருக்கிற பொழுதோ ஹரிஹின்னு எழுதரம் சொல்லிட்டு தான் நம்மளும் எழுந்து வரணும். அதே மாதிரி முனிவர்கள் யோகிகள் எல்லாரும் எழுந்து வரும்போது எங்கே ஹரிஹின்னு நம்ம சத்தம் போட்டு சொல்லிட்டா எம்பெருமானுக்கு ஏதானும் இடைஞ்சல் வந்துட போறதோ அப்படின்னு மெல்ல எழுந்து ஹரியன்ற பேரரவம் அப்படிங்கிற அவ மொள்ள சொல்லிட்டு எழுந்து வராளாம் அவளாம். அது எங்க உள்ளத்தை எங்க குளி எங் இந்த மாதிரி ஹரின்னு சொல்லி நம்ம காலங்காத்தால எழுந்திருக்கிற பொழுதோ நம்ம உள்ளமெல்லாம் மனசெல்லாம் குளிர்ந்து இருக்கும். எம்பெருமானும் அதுல குளிர்ந்து நமக்கு நல்லது பண்ணுவான். அதனால காத்தால எழுந்திருக்கும் போது ஹரிஹின்னு சொல்லிட்டு நம்ம எழுந்து வரணும். அப்படி நீ எழுந்து வா, குள்ள நீ அந்த இதுல குளிர்ந்து நீராடுறதுக்கு ஹரிஹின்னு சொல்லிட்டு எழுந்து வா. நம்ம கார்த்தால எழுந்து மெதுவா ஹரிநாமத்தை சொல்றோம் அப்படின்னு சொன்னா எம்பெருமான் அப்படி குளிர்ந்து நமக்கு அன்னைக்கு பூரா நல்லா ஆசீர்வாதம் பண்ணி நல்ல செயல்கள் எல்லாத்தையும் நல்லபடியா செய்ய வைப்பான். அது மட்டும் இல்லை, இப்போ இந் எம்பெருமான் நமக்கு எவ்வளவு அனுகிரகம் பண்ணினாலும் நமக்கு அது போராது போராது அப்படின்னு இருக்கோம் நம்மளாம். எம்பெருமான் அப்படிங்கிறவன் நமக்கெல்லாம் சேஷி, நம்ம எல்லாரும் அவனுக்கு சேஷபூதர்கள், நம்ம எல்லாரும் எம்பெருமானால ரட்சிக்கப்படுறவா. அந்த மாதிரி சொல்லும்போதோ பெருமாள் கோவில்ல இருந்து சங்கநாதம் முழங்குறதே, அந்த சப்தம் உனக்கு கேட்கலையா? பரமாத்மாவும் நாம்பளும் ஒன்னா எம்பெருமான்கிட்ட கோவிலுக்கு போவோம், எம்பெருமானுடைய சன்னிதானத்துக்கு போவோம் அப்படிங்கிற உன்னுடைய பிள்ளைத்தனமான இந்த எண்ணத்தை விட்டுட்டு நீ எழுந்து வா அப்படிங்கிற அவித்யா அப்படிங்கிற பூதனை மூலமா நமக்கு அகங்காரம் அமகாரங்கள் அழியிறது. துஷ்ட புலன்கள் மூலமா நம்ம இஷ்டப்படி நம்ம கிட்ட இருக்கே புலன்கள், அத்தனை அந்த புலன்களால இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் அப்படின்னு போயின்னு இருக்கோமே, அந்த புலன்கள் மூலமா இஷ்டப்படி திரியக்கூடாது. இந்த நம்ம உடம்பு அப்படிங்கிறது ஒரு வண்டிய மாதிரி, அதை நம்ம கண்டபடி போக விட்டுட்டோம் அப்படின்னா போய் சேர வேண்டிய இடத்த அது போய் ஒழுங்கா போய் சேராது. அதனால ஐம்புலன்களையும் அடக்கி இந்த சரீரத்தை நீ நல்லபடியா இழுத்துண்டு வா, கூட்டிண்டு வா அப்படிங்கிறா. சம்சார சமுத்திரத்துல இருக்கிற சுகம், அந்த சுகத்துல ஆசைப்படாதவா யாரு? எல்லாரும் அதுல ஆசைப்பட்டுண்டு தான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கா. அது நமக்கு கெடுதலை விளைவிக்கும். மோட்ச மார்க்கத்தை அளிக்கக்கூடிய அந்த மோட்சத்தை தேடிண்டு அதுல போய் சேர்றதுக்கு ஆச்சாரியர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அதனால எப்பவும் ஆச்சாரியர்களை தியானம் பண்ணிண்டு நம்ம கிட்ட இருக்கிற இந்த கெடுதல் எல்லாத்தையும் போக்கிக்கோ. பிரபன்னர்கள் அதுவும் இல்லாம எம்பெருமான் கிட்ட பக்தியா இருந்துண்டு ஆதி எம்பெருமான் திருவடியில சரணமடையே, யோக அதிகாரம் இல்லாம இருந்துடாதே. என்ன பக்தி யோகத்திலேயோ பிரபத்தி யோகத்திலேயோ, பக்தி இந்த காலத்துல பக்தி பண் பக்தி யோகத்துல இருக்க முடியாது. அதனால நீ பிரபத்தி அப்படிங்கிற அந்த சரணாகதியை பண்றதுக்கு ஒண்ணு நீ தயாரா ஆக்கிக்கோ. இந்த சம்சார பீஜம் இருக்கு பாரு, அது இந்த பாவ புண்ணியங்கள் நம்மளை திருப்பி திருப்பி சம்சார பந்தத்துல இழுத்து விட்டுடும். அதனால அந்த சம்சார பீஜம் அப்படிங்கிற அந்த பாவ புண்ணிய விதைகளை நீக்கி நம்ம பகவான் கிட்ட ஈடுபடு. பகவானுடைய செவி வழியா இந்த ஹிருதயத்துல எம் அவனுடைய தியானத்தை வச்சுக்கோ. பகவானை குளிர செஞ்சுட்டே அப்படின்னா அதை விட ஒரு சிரேஷ்டமான விஷயம் ஒண்ணுமே கிடையாது. பகவானை குளிர செய்யணும் அப்படின்னா அவன் நீயே தஞ்சம், உன்னை நம்பி மற்றொன்றில்லேன் அப்படின்னு அவங்கிட்ட வந்து இருக்கணும் அப்படின்ட்டு சொல்றா.
அந்த மாதிரி நம்ம இருக்கிற போது இதுல நமக்கு இந்த அஜ்ஞானம், அகங்காரம், மமகாரம் இதெல்லாம் இந்த பூதன சம்ஹாரம் அப்படிங்கிறதுல இருந்து காட்டி கொடுக்குறா. அதே ஒரு வண்டியோட ரெண்டு சக்கரம் இருக்கே, அது நம்மளுடைய அகங்கார மமகாரத்தை போக்குறது. சகடாசுர வதத்துல இதை குறிப்பிட்டு நமக்கு காமிக்கிறா. இத இது எல்லாத்தையும் போக்கிக்கணும் அப்படின்னா நமக்கு ஆச்சாரியன் அனுகிரகம் வேணும். அதனால ஒரு ஆச்சாரியனை சரணடைஞ்சு அந்த ஆச்சாரியன் மூலமா திவ்ய தம்பதிகள் கிட்ட சரணடையணும் அப்படிங்கிறத நமக்கு இந்த பாசுரத்திலேருந்து எடுத்து சொல்றா. நம்மளும் இத மாதிரி அகங்காரம் அமகாரங்களை போக்கி பஞ்ச இந்திரியங்களையும் அடக்கி எம்பெருமான் கிட்ட போறதுதான் நமக்கு உஜ்ஜீவனம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கண்டு நாமும் ஆச்சாரியன் மூலமாக எம்பெருமானை சரணடைவோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.